Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nineties.
வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வாஸ்து பரிகாரங்கள் இருக்கா மேம்?
அந்த வீடு அந்த சூழ்நிலை கர்மாவை உருவாக்கும். எப்படின்னா, உங்களோட ஜாதகப்படி ஒரு கர்மா தியரிங்கிறது ஒன்று இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை நம்மளால் மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சாத்தியமே படாது. என்ன பரிகாரம் பண்ணாலும் என்ன எங்கே போய் ஓடி ஒளிந்தாலும் நடக்காது கதை. ஆனால் அவங்க ஜாதகப்படி எல்லா ஏஞ்சல் நம்பரையும் குப்பை மாதிரி சேர்த்து வச்சிருந்தாலும் ஒரு கதையும் நடக்காது, ஒரு மணி அட்ராக்ஷனும் பண்ண முடியாது, பணத்தை ஈர்க்க முடியாது. மனதில் மாற்றம் கொண்டு வராம நம்மளால எது, ஏன்னா நம்ம தான் மேக்னெட்டு. ஜனனி ஜனனி பாடல் கேட்கலாம், ரிங்டோன் வச்சுக்கலாம், சூப்பராக எல்லாருக்கும் பணம் நிச்சயமாக வரும். நிறைய பேர் கமெண்ட்ல கொடுக்கட்டும். டியூப்ளெக்ஸ் வீடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த படி அமைக்கிறதுங்கிறது ரொம்ப கவனமாக அமைக்கணும். ஏன்னா டிகிரி மாறும் பொழுது அது இயற்கையாக அந்த மீன் அப்படிங்கிறது அது வந்து தண்ணியில் வெளியில் இருக்கக்கூடியதை நம்ம வந்து வீட்டுக்குள்ளே அடைக்கிறோம். ஆனால் அழகுக்காகன்னு சொல்லும்போது கோல்டன் ஃபிஷ் அஞ்சும் ஒரு பிளாக் ஃபிஷ்ஷும் வைக்கலாம். அது வந்து வாஸ்துக்கு ஒரு பரிகாரம் கிடையாது. திடீர்னு ஒரு நமக்கு வந்து அவசரமாக ஒரு பணம் தேவைப்படுது, ஆனால் நம்ம யாருக்கிட்ட கேட்கறது, எப்படி நமக்கு இந்த பணம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி நம்ம மனசில் இருக்கும். அந்த இடத்துல
வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வாஸ்து பரிகாரங்கள் இருக்கா மேம்?
நிச்சயமாங்கம்மா. இந்த இடத்துல வந்து ஒரு கரெக்ஷனு, பரிகாரம் கிடையாது. செங்கல் மணலான வீட்டுக்கு வாஸ்துல அங்கே அது அதுக்குள்ளே தான் ரிசல்ட்டே இருக்குது. சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைனில் நீங்கள் வீடு எப்படி இருந்தாலும் சரி, வாஸ்து குறைகள் நிறைய வீடுகளில் இருக்கும். வடகிழக்குலேயே மாடிப்படி போட்டிருப்பாங்க, சம்பு வந்து சம்டைம்ஸ் வந்து தென்கிழக்கில் போடுற மாதிரி இடமைப்பு இருக்கும், அல்லது ஒரு கார்னர் கட்டாக இருக்குது. இந்த மாதிரி பல அமைப்புகளில் இருக்கும். இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்டில் நான் சொன்ன மாதிரி ஒரு மாவட்டத்தில் போய் ஒரு வீடு எடுக்கிறாங்க, சென்னையில் இருக்கவங்களே போய் அங்கே வாடகை வீட்டில் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த வீடு அந்த சூழ்நிலை கர்மாவை உருவாக்கும். எப்படின்னா, ஆஸ் பர் ஜாதகப்படி அந்த பையன் வந்து நீட்டில் வந்து ஜெயிச்சு ஒரு டாக்டர் ஆகணுங்கிற அமைப்பு இருந்தாலுமே கூட அந்த வீடு முடிவு பண்ணும். இப்போ இருக்கிற வீடு வந்து சூழ்நிலை விஷயங்களை கர்மாவை அது கொடுக்கும். அப்போ அந்த வீட்டில் வந்து சப்போஸ் வடகிழக்கு கட்டாக இருக்குது அப்படின்னா, வடகிழக்கு அப்படிங்கிறது அந்த பையனோட மனசு, அந்த பையன் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்கான், அந்த பையனுக்கு வந்து அவன் நினைக்க நினைக்கிற காரியங்களில் வெற்றி கிடைக்குமா, அவனோட ஆசைகள் நிறைவேறுமா அப்படிங்கிற விஷயத்தை வச்சுருக்கிறது அந்த அவன் இப்போதைக்கு அவங்களோட பூர்வீக வீடு, அவங்க இப்போ குடியிருக்கிற வீடு சென்னையில் இருக்கட்டும், வேறு டிஸ்ட்ரிக்டில் எங்கே வேணாலும் இருக்கட்டும். ஆனால் இன்னைக்கு அட் ப்ரெசன்ட் அவன் இந்த ரெண்டு வருஷத்துக்கு இருக்க போகிறான் இல்லைங்களா, இல்லை ஒரு மாதத்துக்கு தான் இருக்க போகிறான் இல்லைங்களா, அந்த வீட்டோட வாஸ்து இது போல் வடகிழக்கு பாதித்து இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல போய் நம்ம கரெக்ஷன், அதாவது வீட்டை இடித்து உடச்சி கரெக்ஷன் பண்ணுறதோ அல்ல வீட்டை மாற்றுறதோ சாத்தியப்படாது. அப்போ அந்த இடத்துல தான் நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்மளோட டொமைன் மூலமாக ஒரே ஒரு ரூம் அவன் தூங்கும் போது, ஏன்னா அந்த வாஸ்து எப்போ வேலை செய்யுது, ஒரு மனிதன் தூங்கும் பொழுது அவனோட மூச்சு காற்றின் வழியாகவும் அவனோட சக்ராஸும் வேலை பார்க்குது. இந்த சக்ராஸில் இந்த வாஸ்தோட ஆற்றல், இந்த எனர்ஜி, இந்த சர்க்கியூட் வந்து அவனோட ஆறாவை வந்து கிளென்சிங் பண்ணுது அப்படிங்கிறத நம்மளோட அடிப்படை விதி.
இப்போ வாசிக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா இருக்கு, வாசிக்கும் வாஸ்துக்கும் தொடர்பு உண்டு. அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து அவன் தூங்கக்கூடிய இடத்த பர்ஃபெக்ட் வாஸ்துப்படி நம்ம வந்து செக் பண்ணிட்டு அந்த ரூமை மெஷர்மெண்ட் எடுத்து அந்த ரூமோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு நம்ம காம்பஸ் வச்சு செக் பண்ணிட்டு அந்த ரூமை பதினாறு பிரிவுகளாக பிரிவுகளாக டிவிஷன்ஸாக பிரித்து பார்க்கும் பொழுது அங்கே உட்டில் தான் நம்ம வந்து ஃப்ள சாதாரண ஃப்ளைவுட் இருந்தால் போதும், ஒரு நாள் மே ஒரு கார்பெண்டர் இருந்தால் போதும், அந்த நமக்கு மார்க் பண்ணி கொடுக்குற கரெக்ஷனை சிம்பிளாக பண்ணிவிட்டு எந்த திசையில் அந்த பையன் தலை வைத்து படுக்கணும், எந்த இடத்துல அக்யூரேட்டாக எந்த இடத்துல படுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லுவேன் டைரக்ட் விசிட்டில். அது போல் தூங்கும் பொழுது மற்ற சுற்றி உள்ள விஷயங்கள், அந்த வீட்டோட வா கிச்சன் வந்து வடகிழக்குலேயே இருக்கட்டும், வடகிழக்கு கட்டாய் இருக்கட்டும், இல்லை வடகிழக்குலேயே மாடிப்படி இருக்கட்டும், எந்த தவறுகள் வேணாலும் இருக்கட்டும், அல்லது தென்கிழக்கு உள்மூல படிக்கட்டாக இருக்கட்டும், அல்லது அவங்க வாடகை வீட்டுக்கு போயிருக்கிற வீட்டில் தென்மேற்குகளே கிணறு இருக்கட்டும், அல்லது தென்மேற்கு தெருக்கூத்தே இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், இந்த ஒரு ரூமை உச்சப்படுத்தி அந்த அந்த நபரை தூங்க வைக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன விஷயத்துக்காக அந்த வீட்டுக்கு அவங்க குடி போயிருக்காங்களோ அந்த விஷயம் பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அது இல்லாமல் அந்த குடும்பத்தை அந்த யாரெல்லாம் அந்த வீட்டில் இருக்காங்களோ, அவனோட யாரெல்லாம் பேரண்ட்ஸோ இல்லை யார் இருக்காங்களோ அவங்க எல்லாரோட மனநிலை ஃப்ரீயாக இருக்கும். அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள், பாசிட்டிவான தாட், அந்த ஒரு சூழ்நிலை, பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக இருக்கும்போது என்ன விஷயத்துக்காக அங்கே போயிருக்கானோ அப்போ நிச்சயமாக அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த விஷயத்தை நடத்தி
சப்போஸ் வந்து எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்குல்ல மேம், இப்போ வந்து எல்லாம் பண்றோம், இது சக்சஸ் ஆகுமா அப்படின்னு அந்த கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு உங்களோட பதில் என்ன?
நிச்சயமா ஆகுங்கம்மா. ஆகிறதுனால தாங்கம்மா இவ்வளோ தைரியமா துணிச்சலா சொல்லிட்டு இருக்கேன். நிச்சயமா ஜெயிக்க முடியும். பாசிட்டிவ், அதாவது இதை செய்தா நல்லது நடந்துருங்கிற நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு டெய்லி நடந்துட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ரிசல்ட் எடுத்துட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட், ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு மூணு ஸ்டேட்டு, மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, உங்கள் ஊருக்கும் போயிட்டு தான் இருக்கேன். எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு தான் இருக்கேன். சூப்பராக ரிசல்ட்டுங்கம்மா. சிம்பிளான கரெக்ஷனு, அழகாக தெளிவாக. அதாவது அந்த இடத்துல வந்து இந்த வாஸ்துவை எப்படி உணர முடியும்னா, வாஸ்து கரெக்ஷன் பண்ணோன்னா கோடி கோடியாக பணம் வந்துடாது. நேயர்களுக்கு சொல்கிற விஷயம் தான் இது. உணர்வால் தான் நீங்கள் உணர முடியும். ஒரு இடத்துல வந்து ஒரு விஷயம் தவறாக, ஒரு வாஸ்து தவறாக இருக்கும் பொழுது நம்ம என்னென்ன நடக்கும்னு ஏற்கனவே ரெண்டு வீடியோக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருக்கோம். இது போலலாம் இருக்கும், நெகட்டிவாக இருக்கும், சண்டை பிரச்சனைகள் நிறையா இருக்கும், வழக்குகள் இருக்கும், திடீர்னு அடிதடி வரும், திடீர்னு ஒரு போலீஸ் வீட்டுக்கு வருவாங்க, இல்லைன்னா ஒரு பெண் வந்து தவறான ஒரு காதலில் இருப்பாங்க, அதனால் வீட்டில் பிரச்சனைகள் இருக்கும், பண வரவுல நிறைய தடைகள் இருக்கும், பணம் எங்கேயாவது கொடுத்து ஏமாந்துருவீங்க. இது மாதிரி நிறைய தவறுதான வாஸ் தவறான திசை பாதிப்புள்ள இடத்துல நம்ம இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம வாழ்க்கையிலையும் எல்லா தவறான விஷயங்கள் தான் நடக்கும். அப்போ அதெல்லாம் விட்டு அதெல்லாம் அந்த விஷயத்துலேருந்து நம்ம வெளியில் வந்து நமக்குன்னு ஒரு சேஃபான ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம தூங்கும் பொழுது அந்த இடத்துல அந்த குடும்பத்தில் நபர்கள் அந்த ரூமில் யாரெல்லாம் தூங்குறாங்களோ தூங்குறாங்களோ அவங்களோட ஆறா வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். அப்போ நம்ம வந்து ஆறா ஆறா செக் பண்ணுற மிஷினில் கூட அவங்களுக்கு செக் பண்ணி காட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இனி வருங்காலங்களில் உருவாக்கி கொடுக்க போகிறேன். ஏன்னா வாஸ்து கரெக்ஷனுக்கு முன்னாடி அவங்களோட ஆறா எப்படி இருந்தது, வாஸ்து கரெக்ஷனுக்கு பின் அவங்களோட ஆறா எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக காட்டும் பொழுது அவங்களுக்கு புரிஞ்சிடும் இல்லைங்களா? அப்போ அவங்களோட எண்ணங்கள் சிந்தனைகள் சரியாக இருக்கிற போது அவங்க வா அவங்களோட பாதையும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு ஜிபிஎஸ் லொக்கேஷன் காட்டுற மாதிரி நம்மளோட ஆஸ் அவங்களோட ஜாதகப்படி ஒரு கர்மா தியரிங்கிறது ஒன்று இருக்கும். எல்லா மனிதருக்கும், எனக்கும் ஆச்சு உங்களுக்கும் ஆச்சு, நம்மளோட கேமராமேன் ஆகட்டும் இதை பார்க்குற நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு கர்மா தியரின்னு உண்டு. அதுதான் நம்மளோட ஜாதகம், நம்மளோட பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை நம்மளால் மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சாத்தியமே படாது. என்ன பரிகாரம் பண்ணாலும் என்ன எங்கே போய் ஓடி ஒளிந்தாலும் நடக்காது கதை. ஆனால் இந்த விதிப்படி நடக்கக்கூடிய விஷயங்களை கட்டத்தை மாற்ற முடியாது, கட்டிடத்தை மாற்றி ஜெயிக்கலாம். அந்த கட்டிடத்தை மாற்றும் பொழுது இதை எளிமையாக தப்பித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உண்டு. அதாவது இருப்பியல் அப்படின்னா விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிற ஒரு கருத்தை ஒவ்வொரு இடத்துலையும் பதிவிடுறாங்க. நம்பிக்கை எல்லாரும் செய்துட்டு தான் இருக்காங்க. இனி வருங்காலங்களில் அதாவது இருப்பியல் வீடுகளை பண்ணணுங்கிற ஒரு பிளான்ல இருக்கேன். அதாவது கட்டத்தை நம்ம இது வரைக்கும் என்ன பண்ணுறோம், ஒரு வீட்டோட வாஸ்துனா ஒரு வீட்டை மட்டும் பார்க்குறோம், அந்த வீட்டை சுற்றி உள்ள காம்பவுண்டு, அந்த வீட்டை சுற்றி உள்ள காலி இடத்தை மட்டும் பார்க்குறோம். அப்படி பார்க்கக்கூடாது. ஒரு வீட்டை நம்ம லொக்கேட் பண்ண போகிறோம், கட்ட போகிறோம் இல்லைங்க, அந்த பூமியோட லெவல் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்.
ம் என்னோட கேள்வியும் அதான் மேம் அடுத்து இருந்தது. அதாவது ஒரு வீடு கட்ட போறோம்னா அந்த வீட்டோட இடம் முக்கியமா இல்ல அந்த வீடு முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
வீட் வீடு லொக்கேட் ஆயிருக்கு இல்லை, வீட்டை கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த வீடு தான் முக்கியம். ஏன்னா எந்த அந்த பூமியோட லெவல் என்ன, பூமியோட லெவல் எப்போ எப்பவுமே வடக்கு சரிவாக இருக்கிறது ரொம்ப சூப்பரான இடம். அப்போ அந்த மாதிரி எல்லா இடமும் இருக்காது. மாற்று மேற்கு சரிவாக இருக்கும், கிழக்கு சரிவாக இருக்கும், தெற்கு சரிவாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த வீடு கட்டக்கூடிய இடத்த சதுர்ச்சின்னு சொல்லுவாங்க கிராமப்புறங்களில், அது போல் அதை வந்து கரெக்ட் பண்ணி அந்த இடத்துக்குள்ளே அந்த ஜீரோ ஒன் டூ த்ரீங்கிற லெவல் கரெக்ஷனை பண்ணி அதன் பிறகு அந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டும்பொழுது பர்ஃபெக்டாக நம்ம வந்து ரிசல்ட் நம்ம என்ன நினச்சி அந்த வீட்டை கட்டுறோமோ, ஏன்னா நீங்கள் ஆறு மாதம் கட்டக்கூடிய உங்களோட வீடு உங்களோட அறுபது வருட வாழ்க்கையை நிர்ணயிக்குது. இதுதான் நம்ம ரொம்ப கவ கவனமாக கவனிக்கணும். அப்போ ஒரு வீடு வந்து கட்டிகிட்ருக்கோம், கட்ட விடாமல் தடுக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நான் வீடு கட்ட ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆச்சு, என் வீடு கட்டி முடிக்கல முடிக்கலன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸு தவறான இடத்துல நம்ம போய் ஒரு வீட்டை கட்டி நம்ம வாழ்க்கையை வீண் பண்ணிக்க கூடாதுங்கிறதுல இந்த சில இடங்கள்ல வந்து இந்த பிரபஞ்சம் உணர்த்துது. பிரபஞ்சத்தோட மொழி இந்த வாஸ்துவில் எனக்கு அப்படியே தெரியுது. ஏன்னா ஒரு வீடு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் குடும்ப நபர்களோட மனநிலை எப்படி இருக்கும்னு நம்மளால் சொல்ல முடியும், அவங்களோட வாழ்க்கை என்னன்னு சொல்ல முடியும். ஒரு வீட்டோட வாஸ்துவை, ஒரு வீட்டோட அளவு, ஒரு வீட்டோட எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு, அந்த வீட்டோட அமைப்பு என்ன அப்படிங்கிறத வச்சுட்டு எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்கள்னு சொல்ல முடியும், அவங்களோட வாழ்க்கை என்ன, அங்கே யாரெல்லாம் இருப்பாங்க யாரெல்லாம் இருக்க மாட்டாங்க, இது போல் பல கருத்துக்களை நம்மளால் சொல்ல முடியும். ஆனால் அதெல்லாம் சொல்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அந்த இடத்துல அதெல்லாம் ஒரு பரிகாரமாக வேலை செய்யும். ஒரு வீடு வந்து, ஆனால் சில பேர் சொல்லுவாங்க ஒரு பன்னிரெண்டு மாடி கட்டிடம் இருக்குன்னா எல்லாருக்குமே வடகிழக்கில் ஒரு வீடு இருக்கும் அப்படின்னா அது போல தான் இருக்கும். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே பன்னிரெண்டு மாடியில் அந்த வடகிழக்கில் இருக்கவங்களும் அந்த வீட்டுக்குள்ளே ப பொருள் ஒரே மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஒருத்தர் வந்து தெற்கில் சோஃபா போட்டிருப்பாங்க, ஒருத்தர் வடக்கில் போட்டிருக்காங்க. அந்த எடை கூடுகிற அதை பொறுத்து அவங்களோட வாழ்க்கையும் அமையுது. அது அதாவது நம்ம மூன்றாவது செக்மெண்ட்டில் தான் அந்த வீட்டை பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து சுற்றுப்புற வாஸ்து அப்படிங்கிறத நம்ம மெயினாக சொல்கிறோம். இது போல் ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து ரொம்ப துல்லியமாக கவனிக்கிறோம். இதில் வந்து என்னென்னா துல்லியமாக கவனிக்கிறது, உங்கள் வீட்டில் இத்தனை ஆண்கள் இத்தனை பெண்கள் சொல்கிறதுலலாம் ஒன்றும் நடக்காது. அவங்க இருந்த இருக்கிற இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு பொருளாதார நெருக்கடியிலையோ அல்லது ஒரு நோ தீராத தேவையில்லாத ஒரு கே திடீர்னு அந்த இடத்த குடும்பத்தில் ரெண்டு பேரும் கேன்சர் வந்துருச்சு, அல்லது நிறைய பணம் கொடுத்து ஏமாந்துட்டாங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க அது டோட்டலாக முடங்கிடுச்சு, இல்லை நான் சரியாக ரொம்ப நல்லா நடந்துட்டு இருந்துச்சு வேறு இடத்துல குடியிருக்கும்போது புதுசாக ஒரு வீட்டுக்கு வராங்க அந்த தொழில் முடங்கி போயிடுச்சு, அந்த மாதிரி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் படி அந்த இடத்தை கரெக்ஷன் பண்ணி அந்த இடத்துல அவங்க வாழும் பொழுது இம்மிடியட் சொல்யூஷன் தொன்ப ஒன்பது நாட்கள்லேருந்து தொண்ணூறு நாட்கள்னு சொல்வேன். ஆனால் வந்து சில இடங்களில் நம்மளும் வந்து இதை ஆய்வு பண்ணும்போது சில இடங்களில் அவங்க கர்மாவுக்கு தகுந்தது போல் அவங்களோட ஜாதக கட்டங்களுக்கு தகுந்தது போல் கொஞ்சம் நாட்கள் கூட நீடிக்குது. ஆனால் ஒரு நாள் ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டாக கிடைச்சிட்டு தான் இருக்குது. இந்த கால வரையறை அப்படிங்கிறது இந்த இயற்கையில் இயற்கையை வந்து மீறி நம்மளால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம வந்து நான் பொய்யான ஒரு வாக்குறுதியை மக்கள் கொடுக்கக்கூடாதுங்கிறதுல நான் உறுதியாக இருக்கேன். அதனால் வந்து நிச்சயமாக கிடைக்கும்.
நம்ம எவ்வளோ அக்யூரேட்டாக செய்கிறோம், நம்மளோட ஜாதக பலம் அங்கே என்ன, அதற்கு தகுந்த மாதிரி போல் நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளோட ஜாதக பலம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் அப்படின்னா அந்த மிமுலஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து சொல்லுவேன். அல்லது பண வரவு வேணும் அப்படின்னா கார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து எடுத்துங்கன்னு சொல்லுவேன். ஏற்கனவே பண வரவுக்கு உங்கள் வாழ்க்கையில் தொடர் வெற்றிகளை அடையணும் அப்படின்னா one nine nine six two one one four seven number எழுதுங்கன்னு சொல்லுவேன். அதில் நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகும்போது வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் அவங்க ஜாதகப்படி எல்லா ஏஞ்சல் நம்பரையும் குப்பை மாதிரி சேர்த்து வச்சிருந்தாலும் ஒரு கதையும் நடக்காது, ஒரு மணி அட்ராக்ஷனும் பண்ண முடியாது, பணத்தை ஈர்க்க முடியாது. மனதில் மாற்றம் கொண்டு வராமல் நம்மளால் எதையும், ஏன்னா நம்ம தான் மேக்னெட்டு. நல்ல விஷயம் உன் வாழ்க்கை உன் கையில். நம்ம நல்ல விஷயம் நம்ம வாழ்க்கையில் நம் நடக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட தான் அந்த பவர் இருக்குது. அப்போ நம்ம நமக்குள்ளே இருக்கிற அந்த சப்கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், நம்ம வந்து எப்படி ஒரு மேக்னெட்டாக மாறணும், நல்ல விஷயங்களெல்லாம் ஈர்த்துக்கிட்டே இருக்கணும், அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போனா நம்மக்கிட்ட என்னென்ன குணங்கள், நல்ல குணங்கள் இருக்கணும், பொறாமப்படக்கூடாது, மற்றவங்களை பற்றி காசிப், மற்றவர்களை பற்றிய பேசுகிறத தவிர்க்கணும், கோவப்படக்கூடாது. இந்த மாதிரி டைரக்ட் கன்சல்டேஷனில் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வச்சு ஒரு கிளாஸ் கிளாஸ் மாதிரி எடுத்துகிட்டு சிம்பிளாக வீட்டுக்குள்ளே வீடு கரெக்ஷன் பண்ணிவிட்டு மலர் மருந்துகள், இது போல் நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, சில பாடல்களை கேளுங்கன்னு சொல்லுவேன். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லையா, ஒரு ராகத்தை கேளுங்க. பணவரவு வேணுமா, ஒரு ராகத்தை கேளுங்க.
ம் சரி, பண வரவுக்கு என்ன ராகம் மேம் சொல்லுங்க.
கல்யாணி ராகம், ஜனனி ஜனனி பாடல் கேட்கலாம், ரிங்டோன் வச்சுக்கலாம். சூப்பராக எல்லாருக்கும் பணம் நிச்சயமாக வரும்.
வீடு இருக்கு அப்படின்னா அதுல ஒரு ரெண்டு மூணு தளம் இருக்கும், அதாவது ரெண்டு மூணு ஃப்ளோர் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எந்த ஃப்ளோருக்கு வந்து வாஸ்து பார்க்கணும்?
அதாவதுங்கம்மா ஒவ்வொரு ஃப்ளோருக்குமே பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, டூப்ளெக்ஸ் வீடுகள் கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கும், அதுக்குள்ளேயே படி கொண்டு போயிருப்பாங்க. இதில் இந்த டியூப்ளெக்ஸ் வீடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த படி அமைக்கிறதுங்கிறது ரொம்ப கவனமாக அமைக்கணும். ஏன்னா டிகிரி மாறும் பொழுது டைரக்ஷன் ஒரு வீட்டுக்கு ஒரு சைட்டுக்கு பார்த்து நம்ம பண்ணும் பொழுது அந்த வீட்டுக்கு டைரக்ஷன் பார்த்து தான் அந்த படி அமைக்கணும். ஜென்ரலாக மேற்கு மத்திய பகுதி, தெற்கு மத்திய பகுதின்னு சொல்லி ஒரு படி அமைப்பாங்க வாஸ்து நிபுணர்கள். ஆனால் டைரக்ஷன் மாறும்போது அது மாறிடும் இல்லைங்களா? அந்த கோணங்கள் மாறும்போது அந்த டைரக்ட் அந்த படி மாறும் பொழுது அங்கே பாதிப்புகளை கொடுக்குது. அப்போ இந்த படியை வந்து இந்த டியூப்ளெக்ஸ் வீடுகள் நிறையா சீரியல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இப்போ கட்டுற வீடுகள் எல்லாமே பெண்கள் ரொம்ப ஆசைப்படுறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு. நல்ல விஷயந்தான், ஒரு படி மேலே போகிறது நல்லது தானே. அது மாதிரி அமைக்கும்போது இந்த மாடிப்படி அமைக்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே அமைக்கிறதும் ஆகட்டும், வெளியில் அமைக்கிறதுமா, எந்த கார்னர்லேயும் போடக்கூடாது. வீட்டுக்குள்ளே படி அப்படிங்கிறது எந்த கார்னர்லேயும் போடக்கூடாது. சென்டராக போடும் பொழுதும் டிகிரியை செக் பண்ணி போடுறது ரொம்ப சிறப்பு. அதுக்கெல்லாம் பிளான் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது போலவே இந்த படி போகிறதுனால கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம வந்து க ஓப்பன் டெரஸ், அதாவது நம்ம படி போடும்போது ஹை சீலிங் எந்த இடத்துல வருதுங்கிறத நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதில் வந்து வடக்கும் கிழக்கும் ஹை சீலிங் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து பெரிய பொருளாதார இழப்புகள், அவங்களுக்கு வந்து நிறைய தடைகள், சில இடங்கள்ல உயிரிழப்புகளே கொடுத்துரும் இந்த வாஸ்து. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு வாஸ்து நிபுணர் அவர் சொல்கிறாரு, இந்த ஒரு இந்த ஃபீல்டு விட்டு போகிறார் அவர். அவர் சொல்லும்போது சொல்கிறாரு, இது வரைக்கும் பத் பத்தொன்பது இறப்புகளை நான் பார்த்துருக்கேன்னு சொல்கிறார். இது ஒரு வாஸ்து நிபுணருக்கான அழகு கிடையாது. தவறுதலாக அந்த வாஸ்து தவறுதலாக இருந்து ஒரு குடும்பத்தில் ஒரு நிகழ்வுகள் நடக்கிறது வேற. ஒரு வாஸ்து நிபுணர் ஒரு வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆன பிறகு அப்போ அந்த வாஸ்து நிபுணரோட ப்ரெடிக்ஷன் தப்பு அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணிக்கலாம்ல. அவங்க சிவனேன்னு வேட்டையை கரெக்ஷனே பண்ணாமல் இருந்து நல் அவங்களுக்கு அது நடந்திருந்தா கூட அது தெரிஞ்சிருக்காது. ஒரு வாஸ்து நிபுணர் போய் கரெக்ஷன் பண்ணி அதன் பிறகு அங்கே ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அப்போ யார் மேலே தப்பு? வீட்டோட வாஸ்து மேலே தப்பா, வாஸ்து நிபுணர் மேலே தப்பா அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். எப்பவுமே ஒரு ஒரு நான் ஒரு விஷயத்தை நம்ம தொட்டு, அது ஜோதிடமாகட்டும், ஒரு வாஸ்துவாகட்டும், இல்லை வேற ஏதோ ஒரு விஷயமாகட்டும், நம்ம வந்து ஒருத்தருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல நம்மளை இறைவன் வச்சுருக்கான் அப்படின்னா அதுவே மாபெரும் வரம், பெரிய வரம். ஏன்னா என்னோட டொமைனோட இன்னொரு நேமே பேஸ், என்னோட டொமைனுக்கு வந்து வரம் அப்படின்னு தான் கொடுத்துருக்கேன். என்னோட ஏன்னா இது எனக்கு இறைவன் கொடுத்த வரம். அந்த வரம்ங்கிற டொமைனில் தான் கீழே இதெல்லாம் வருது. வரம் சக்ஸஸ் மைண்ட் பவர்னு ஒரு டொமைன் வச்சுருக்கேன். அதாவது நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது. அதன் பிறகு தான் ஸ்ரீ அழகர் வாஸ்துன்னு என்னோட இந்த வாஸ்து பயணத்தை ஆரம்பித்தேன். அதுக்கு கீழே தான் இப்போ சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து என்னோட என்னோட நேமுக்கு முன்னாடி கூட வரம் தர சரவணாதேவின்னு தான் போட்டிருப்பேன். ஏன்னா இது போல் ஒரு பல பேருக்கு வழிகாட்டக்கூடிய வாய்ப்பை எல்லாருக்கும் இறைவன் கொடுக்கறதுல.
இப்போ இந்த தென்னை மரம் அப்படிங்கிற மரத்தை வந்து வீட்டில் எந்த திசையில எப்படி வச்சா வந்து வாழ்க்கை சுபிஷமாகும்?
நிச்சயமாங்கம்மா. ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு தென்னம்பிள்ளை இருந்தாலே போதும், நம்ம பெ பெற்ற பிள்ளைகள் நம்மளை காப்பாற்றலாம் கூட ஒரு தென்னம்பிள்ளை நம்மளை காப்பாற்றுன்னு நம்மளை சொல்லுவாங்க. இதுக்கு வந்து தென்னை மரம் அப்படிங்கிறது எப்போவுமே தெற்கு தான் ஃபஸ்ட்டு. தெற்கு அப்படின்னா தென்னை மரம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. தெற்கு பகுதியில் ஒவ்வொரு வீடுகளுக்கும் பின்பக்கத்தில் தெற்கு தென்னை மரம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அது வந்து தெ நம்ம வந்து தெற்கு பக்கம் வந்து காலி இடம் இப்போ வாஸ்துல வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு அடி மூணு அடி தான் விடுறோம். நிறைய பெரிய வீடுகளாக இருந்தால் ஒரு பத்து இருபது அடி விடுறோம் அப்படின்னா தெற்கில் விடுறோன்னா வடக்கில் அதை விட அதிகமாக விடணும். அந்த கான்செப்டில் நிறைய இடம் வேணும். சின்ன வீடுகள் ஒரு அறுபதுக்கு முப்பது ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம அதிகமாக விட முடியும். அப்போ காம்பவுண்டுக்கு பின்னாடி நமக்கு இடம் இருந்தது அப்படின்னா தெற்கு புறத்தில் நம்ம தென்னை மரம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. மேற்குலேயும் வைக்கலாம், தவறு கிடையாது. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து தென்னை மரங்களுக்கு தெற்கு தான். தெற்கு பக்கத்தில் தென்னை மரம் வரும்பொழுது அது ஒரு நல்ல பலன். அது வந்து நம்ம வீட்டை விட உயரமாக அது போக போக நம்ம வாழ்க்கையும் உயரும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு. ரெண்டாவது லோடு, நம்மளது வந்து இருப்பியலில் வந்து நம்ம வந்து இந்த விஷயம் எப்படி எடுத்துக்கிறோம்னா லோடு வெயிட் அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல எடுத்துக்கிறோம். அது வந்து அந்த கிராவிட்டி வந்து ரொம்ப சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, வீட்லையா இருக்கட்டும் சரி, இந்த குட்டி குட்டி குட்டியா நம்ம வந்து நிறைய கள்ளி செடிகள், குட்டி செடிகள் அப்படிலாம் வீட்டில் டேபிள் அப்படியெல்லாம் வாங்கி வச்சிருக்கோம். அந்த மாதிரியான செடிகளெல்லாம் பயன்படுத்துறது அல்லது வச்சுக்கிறது வந்து வாஸ்து பிரகாரம் பயனுள்ளதா இருக்குமா அல்லது ஆபத்தா?
வாஸ்துக்கும் இந்த செடிகளுக்கும் தொடர்பு இல்லைங்கம்மா.
அதில் விட நீங்கள் சொன்ன இன்னொரு விஷயம், இந்த போன்சாய் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பெருசாக ஆலமரம் அப்படின்னா எப்படின்னு சொல்லலாம், ஆயிரம் விழுதுகள் போட்டால் ஆயிரம் ஆலமரத்தை தான் நம்ம நினைப்போம். அப்படி தான் இருந்தது இது. இப்போ வந்து அது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குட்டியாக வளர்த்துறது, அதெல்லாம் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து சுருக்கும். அந்த மாதிரி இயற்கைக்கு எதிரான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. மீன் தொட்டி கூட நான் வந்து வாஸ்துல வந்து மீன் தொட்டி வைக்கலாம், தென்கிழக்கில் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் இருக்குது. ஆனால் அது இயற்கையாக அந்த மீன் அப்படிங்கிறது அது நம்ம வந்து தண்ணியில் வெளியில் இருக்கக்கூடியதை நம்ம வந்து வீட்டுக்குள்ளே அடைக்கிறோம். ஆனால் அழகுக்காகன்னு சொல்லும்போது கோல்டன் ஃபிஷ் அஞ்சும் ஒரு பிளாக் ஃபிஷ்ஷும் வைக்கலாம். அது வந்து வாஸ்துக்கு ஒரு பரிகாரம் கிடையாது. குழந்தைங்க வந்து அந்த மீன்களை பார்க்கும்போது அந்த மனநிலையில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதனால் வீட்டுக்குள்ளே இந்த சின்ன சின்ன செடிகள் வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கூட வாஸ்துல அந்தந்த ரூமுக்கும் நம்ம வந்து வாஸ்து இருக்குது.
எப்பவுமே வந்து நம்மளோட நேயர்கள் ஆர்வமா பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா நீங்க சொல்ற சுவிட்ச் வேர்ட். இந்த வாரம் நம்மளோட நேயர்களுக்கு என்ன சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்கு?
நிச்சயமாங்கம்மா, எல்லாமே வந்து சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படிங்கிறதுல வந்து பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லாருமே என்னத்தை எதை நோக்கி ஓடிட்டுருக்கோம், பணத்தை நோக்கி. இப்போ இந்த இடத்துல பணம், மணி அட்ராக்ஷன், இம்மீடியட், அதாவது தொடர்ந்து தொ திடீர்னு ஒரு நமக்கு வந்து அவசரமாக ஒரு பணம் தேவைப்படுது. ஆனால் நம்ம யாருக்கிட்ட கேட்குறது, எப்படி நமக்கு இந்த பணம் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி நம்ம மனசில் இருக்கும். திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கூட திடீர் மணி தேவைப்படுது இல்லைங்களா? அந்த இடத்துல வந்து ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிற ஐந்து இரண்டு எட்டு அப்படிங்கிற இந்த நம்பரை வந்து சாண்டிங் பண்ணணும். லெஃப்ட் ஹேண்டில் அதை ப்ளூ பெனில் எழுதிக்கலாம். அது போலவே டபுள் த்ரீ முப்பத்தி மூணு அப்படிங்கிற அந்த எண்களை வந்து இந்த இடத்துல எல்லோ மார்க் பண்ணல, இது வந்து குரு விரல். இந்த இடத்துல வந்து ஒரு மண் ஜென்ரலாக நம்ம வந்து மஞ்சள் த மஞ்சள் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை தடவிட்டு கூட மஞ்சளில் கூட எழுதலாம். அதை ஆக்டிவேட் பண்ணும்போது குரு அருள், குரு பார்க்க கோடி நன்மை, பணம் நல்லா வர ஆரம்பிக்கும். இந்த ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிறது அவசர தேவைக்கு பணம் வரவு உடனே கிடைக்கும்.
நிச்சயமா, அதாவது வாஸ்து ரீதியிலையும் பல விஷயங்கள்லையும் வந்துட்டு எங்களுடைய ibc bakthi நேயர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை நீங்க சொல்லிட்டே இருக்கிறீங்க, வாரந்தோறும் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த வாரமும் அதுக்கு எந்த குறைவும் இல்லாம அவர்களுக்கு போய் அது ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றிங்கம்மா. வாழ்த்துக்கள் நற்பவி.
Hola! Vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nineties.